யோ, எதுக்குயா அழுவுற? நான் என்ன அமெரிக்காவுக்கா போக போறேன்? இங்க இருக்க அமுச்சி கடைக்கு போக போறேன். போன உடனே சாயங்காலமா இல்லாட்டி நைட்டு வந்துருவேன். நான் என்ன போய் தங்கவா போறேன்? எங்க அம்மா வீட்டுல ஒரு விசேஷம், போன உடனே வரப்போறேன். இதுக்கு எதுக்குயா அழுவுற?
சரிம்மா நட்டு, நான் அழுவல. நீ பார்த்து போயிட்டு வாடா கண்ணு.
யோ, அப்பா நான் ஊருக்கு போறது உனக்கு ரொம்ப சந்தோஷமா? சொன்ன ஒரு நிமிஷத்துல எப்படி சிரிப்பு வரும்? அப்பா என்கிட்ட நடிச்சிருக்க. நான் எப்படா ஊருக்கு போவேன் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்திருக்க. போனானே என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணலாம் நினைச்சிட்டு இருக்கா.
ஐயோ, இவ இப்படி பண்ணுவான்னு தெரிஞ்சதானே நம்ம அழுதோம். அதுக்குள்ள இவ பேச்ச நம்பி சிரிச்சது தப்பா போச்சு. நான் போறதுக்குள்ள லெக்சரா எடுத்து கொன்னே போடுவா.
யோ, உன்கிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன் இஷ்டத்துக்கு தலையை குனிஞ்சுக்கிட்டு என்னமே யோசிச்சுட்டு இருக்கா? என்ன இப்படி கிளம்பினோடனே என்ன பிளான் போடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து சீட்டாட்டம் போடலாம், என்னென்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இங்கே ஆள் வச்சுட்டு தான் போறேன். நான் போயிட்டு வரவங்களையும் ஒழுங்கா பொட்டி பம்பா வீட்டுக்குள்ள நான் சோறாக்கி வச்சிருக்கேன். அதில் நீச்ச தண்ணியை ஊற்றி கஞ்சியை குடி, வெங்காயம் உரிச்சு. சரியாயா? வர வரைக்கும் உனக்கு அதான் சாப்பாடு. அதை விட்டுவிட்டு வாய் சொனையா கேட்குதுன்னு போய் ஹோட்டலில் கடைங்கடேன்னு சொல்லி தின்னு விட்டு வந்துடாதா. அவ்வளோதான், வந்தேன் மண்டையா பிறந்து விட்டுருவேன்.
சரிம்மா நட்டு, நீ தான் சொல்லிட்டேல, மாமா எப்படி நடக்கிறேன் பாரு. நீ போயிட்டு வாயா. ஏடி நெட்டு, ஒரு டவுட்டு. நைட்டு நீ வர வரைக்கும் நான் அந்த கஞ்சியை தான் குடிச்சிட்டு கிடக்கணுமாடி?
யோ, நான் ஒன்றும் அவ்வளோ குடும்பக்காரியெல்லாம் கிடையாது. நைட்டு வந்து டிஃபன் ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன். சரியா? போயிட்டு வரேன்.
நம்ம பொண்டாட்டியா இவ்வளோ நல்லவளா இருக்காளே, இதுக்கு மேல என்ன வேணும்? நம்ம பொண்டாட்டி நம்ம மேல இருக்க பாசத்துல வந்து உங்களுக்கு பெசலா செஞ்சு கொடுக்குறேன்றா. சரி சரி, வாமா நெட்டு, உனக்காக தான் மாமா வழி மேல விழி வச்சு பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். வாடி தங்கம், போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே போய் அம்மாமனுக்கு பிடிச்சதை செஞ்சு அப்படியே வகை வகையா எடுத்துட்டு வாயேன் பார்ப்போம். காலையிலேருந்து பழசை சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன் மாமா. சரியாடா தங்கம், போய் சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வாடா.
யோ, நான் சரியான கோவத்தில் இருக்கேன். மரியாதையா அங்கிட்டு ஓடி போயிரு. இல்லாட்டி கையில் கிடைக்கிறத எடுத்து அடிச்சு மூஞ்சி மாதிரிலாம் உடச்சு விட்டுருவனாக்கும்.
ஏடி என்னடி ஆச்சு? என்னதான் உனக்கு பிரச்சனை? எதுக்கு மாமனை வந்தோடனே கரைச்சு கொட்டுற? நீ சொன்ன மாதிரி மாமா கஞ்சியை குடிச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே தானே உட்காந்துருந்தேன். நம்ம பொண்டாட்டி எப்போ வருவா, நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பான்னு. இப்போ எதுக்குடி இவ்வளோ கடுப்பா பேசுற?
யோ, எல்லாம் ஒன்னாலதாயா. ட்ரெயின்ல சீட்டு புக் பண்ண சொன்னா நீ ஏன் மேல் சீட்டை புக் பண்ணி நான் ஏறி ஏறி இறங்கி என் காலே சுளுக்கி போச்சு தெரியுமா? இதெல்லாம் ஒன்னால தானே.
ஏடி நீ தான் என் சொந்தக்காரவுங்க விசேஷம் இருக்கு எனக்கு திடீர்னு புக் பண்ணுங்கன்னு சொன்ன. அப்போ நான் போய் புக் பண்ணும்போது அந்த சீட்டு தான் இருந்துச்சு. அதனால தான் நான் அதை புக் பண்ணேன். ஏன் நீ தான் கீழ் சீட்டுக்காரவுங்கள கொஞ்சம் மேலே வாங்கன்னு சொல்லிட்டு நீ கீழே போய் உட்காந்துருக்க வேண்டியதானே? முடியலட்டியே ஓடி கேட்டு பார்த்துருக்கலாம்ல.
ஏன் அப்படிதான் கேட்கலான்னு பார்த்தேன். கீழ் சீட்ல பார்த்தா யாரையுமே காணோம். ஒரே எம்டியா கிடந்துச்சு. அப்புறம் யார்கிட்ட கேட்கறதுன்ட்டு அப்படியே மேலேயே உட்காந்துட்டேன்.
ஆஹா ஆ.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்து சிக்கியிருக்கேன்னு? கீழே யாருமே இல்லாட்டி கீழே வந்து உட்கார வேண்டியதானே? இதுக்கு எதுக்கு மேலே ஏறி ஏறி இறங்கினான்? ஆக மொத்தம் எனக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்துறதுக்கு உங்களுக்கு மேலு வலி. அதுக்கு எதையாவது ஒரு குறைய சொல்லிட்டு இப்படி என்னையும் பட்டினியா போட்டாலே ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்களே சொல்லுங்க, நியாயமா?
ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு கட்டியிருக்கிற saree உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கவங்க எல்லாருமே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்னடா அது, உங்க சின்ன சின்ன ஸ்டோரி போட்டுட்டு டெய்லி கமெண்ட்ல சொல்லுங்க கமெண்ட்ல சொல்லுங்கன்னு சொல்றாங்கன்னு நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் எங்களுக்கு வேலைலாம் இருக்கு. ஸோ அதையும் தாண்டி தான் ஏதோ சின்ன சின்ன வீடியோ எடுத்து போடலான்னு போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களால் முடிஞ்ச சின்ன முயற்சி உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம Jigarthanda Cartoon சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களால் தான் நாங்கள் வளர்ந்துட்டு வரோம். என்றைக்குமே அதை மறக்க மாட்டோம் உறவுகளே. மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். Thank you for வாட்சிங். Bye bye.